நான் வாசவன் கேசவன் அந்த தேசமக்கள் போட்டு தொழுவான் வாசவன் கேசவன். அந்த மத்த துயனா அந்த மத்த துயனா
சங்கீத வேத நாடன் மாதவன்
மாடாடு மேய்த்தவன் மருத மரத்தை சாய்த்தவன்
பாடாத மேய்த்தவன் மருத மரத்தை சாய்த்தவன்
மாடா
கோவிந்தா கோவிந்தா தத்திதா தல தத்திதை தல தத்திதா தல தத்திதை தத்தித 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 தைதா தைதா தையக
மாடாடு மேய்த்தவன் மருத மரத்தை சாய்த்தவன்
பாடாத மேய்த்தவன் மருத மரத்தை சாய்த்தவன்
மகத்துவமுள்ள சாந்தி முனிவர் மகத்தை தீர்த்தவன்.
நான் மாதவன் வேத சங்கீத நாடன் மாதவன் கேசவன்.
தாத்தகி.
கோவிந்தா தீராத வினையாடா கோவி.
கட்டுப்பட்டு வச்சு போடுறா கோவிந்தா, கொத்து வயிறா போடுறா.
ஆ கொய்த்து போன போறா, நீ மட்டும் நெல்ல தட்டிட்டு போ. சாமி வணக்கம்.
நல்லபடியாக வாழ்ந்திருப்பாய்.
கோவிந்தா, நீ எப்ப வருவன்னு எதிர்கொண்டு இருந்தேன்.
ஆசீர்வாதம். முடி ஒதுக்கு, முகத்தை காட்டுறல்ல, பரவாயில்ல.
சொந்த முடி கோவிந்தா, உனக்கு கொடுக்கறதாங்கிற அந்த மயிரை பார்த்தனே.
சபையை பார்த்துறியா? எப்பேற்பட்ட சபை?
பெருத்து நாடக சபை
சபை எங்கெங்க பார்க்கலாம்?
இங்க பாக்குறோம்னா பிராந்தி கடையில போய் பார்க்கலாம்.
பிராந்தி கடைக்கு பெண்கள்லாம் வருவாங்களா?
ஏன் பாண்டிச்சேரி பக்கம் நீ பார்க்கவில்லையா? இந்த களை வெட்ட போறவங்க போனா ஆளுக்கு ஒரு கிளாஸ் இருபது ரூபா கிளாஸ் வாங்கி குடிச்சு விட்டு அவங்க போய் களை வெறிக்க போவா இல்லையா?
அந்த மாதிரி நம்ம பொம்பளையும் குடிக்க சொல்ற.
என் வீட்டுல குடிக்கிறாங்க.
சரி பரவாயில்ல, உங்க வீட்லயா? சரி குடி, தப்பு இல்ல. டாய்,
ஓ
ஆளு யாரு தெரியுதா?
ஆள தெரியலங்க, பகவான் மட்டும்தான் தெரியும், மற்றது தெரியாது.
தெரியல.
ஆளு தெரியலன்ட்டான்.
என் முகத்தை பார்த்து கூட உனக்கு தெரியும். என்னடா தகராறு?
கிளம்பிடுறான் போற பாத்துக்கலாம்.
என்னது சுடுகாட்டுக்கு சூனியம் அங்க வைடா போயடி உன் பொண்டாட்டி சித்தப்பா அதாட விடு. ஏங்க ஐயோ ஐயா கைய பாரு, விவரம் தெரியாது. சொல்லுங்க ஐயா.
தம்பி,
ஓ
என்னுடைய விளக்கம் என்னன்னு உனக்கு புரியல.
சொன்னாதான் தெரியும்.
அமுத கடல் கடந்து மதகிரி சுமர்ந்த
அதான் தெரியும்.
ஏய் கம்முனா வீட்டுல கத்துறாங்க, போய் ட்ரெஸ் மாத்த போறான். ஏன் மாத்துற? ஸ்கூல் பேக் பாரு, அப்படியே சாயம் அப்படியே போயிட்டு கோழி போயிரு அப்படியே சாயம்.
அமுத கடல் கடந்து மதகிரி சுமர்ந்த அமரர் கருள் புரிந்த நாதனார், அமரர் கருள் புரிந்த நாதனார், தவ சமகத்தவர் வணங்கும் போதனான், தவ சமகத்தவர் வணங்கும் போதனான்.
பிறந்து ஆயர்பாடி தன்னில் சென்றவன், ஆசோதை வாடி தன்னில் வளர்ந்தவன், ஆசோதை வாடி தன்னில் வளர்ந்தவன்.
கீரை அந்த பூச்சி எல்லாத்தையும் துரத்தி விட அப்படியே ஓராங்க.
புரியுதாடா?
ஒண்ணு புரியலங்க.
ஆறு பாய் பண்ண சுது வாரகை.
ஆறு பாய் வேணுமா?
ஆறு பாய் நான் படுத்துக்குவேன்.
பெருசு ஒரு பாய் நான் பேசிக்க மாட்டான்.
ஆறு பாய் புனல்.
அப்படியே சொல்ற ஆறு புனல் கட்ட சொல்ற, ஆறு பாய் கேக்குற, ஒரு பாயில படுக்க மாட்டியா?
புனல்னா தமிழ் அகராதிப்படி கடலுக்கு பேர்.
ஆறு பாய் வாங்கி என்னடா பண்ண போறான்? ஆறு புனல் வேற கேக்குற.
டை, கடலுக்கு பேர் புனல்.
மீனா கோயில்ல போட்டு படுக்கிறதா? புனல்.
பாரு மீனா வருது பாரு.
மீனா என்ன வேஷம் கட்டிட்டாங்க எங்க அலையிற பசங்க ஏறு ஓட்டுவானுங்க.
என்ன
பாப்பாரா
ஏறு ஓட்டுறதே என்ன, எந்த நேரமும் தின்னுட்டு தான் இருப்பியா?
எங்க குடும்பமே திங்குமோ?
ஆறு பாய் புனல் சூது வாரகை அரைய புகை சிறந்த அப்ப அரைய புகை சிறந்த
கடை வாங்கி சொன்னா
அப்ப அரைய புகை சிறந்த நான் அந்த அரவ கிரிய மறந்த போதன் நான், அந்த அரவ கிரிய மறந்த போதன் நான்.
வசுதேவ தேவகிக்கும் சிசுவாக நான் பிறந்து ஆயர்பாடி தன்னில் சென்றவன்,
வளர்ந்த நான்
ஆசோதை மாடி தன்னில் வளர்ந்தவன், ஆசோதை மாடி தன்னில் வளர்ந்தவன்.
வளர்ந்த நான்
இப்பயாவது புரிஞ்சுதா?
ஒண்ணும் புரியலங்க.
கவல திருமதித்த அமல திருமடந்த கலசத்து நம்மனந்த காமனை குல முற்ற பவமடைந்த ராமன்.
என்னது
ஓஹோ, வசுதேவ தேவகிக்கும் சிசுவாக நான் உதித்து ஆயர்பாடி தன்னில் சென்றவன், ஆசோதை மாடி தன்னில் வளர்ந்தவன், ஆசோதை மாடி தன்னில் வளர்ந்தவன்.
இங்க வா, நான் இப்ப சொல்ற வரிய ரெண்டு வரி தான், கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும்.
என்ன சாமி? ஆ ஆ ஆ சொல்லிட்டா ஆ
இதை நீ சொல்லிவிட்டனா இதை சொல்லிவிட்டனா சத்தியமா மோகன்கிட்ட பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தா வச்சிருக்கேன். பணம் இருக்குது,
ஆ
அவன் காசுக்கு வர
பாக்கெட்ல இருக்குது.
ஆ
நான் வரும்போது வேஷம் கட்டும்போது
பகவான் காசு என்கிட்ட இருக்குது, அதை சொல்லிட்டு நான் அப்படியே எடுத்து நீட்டிடுறேன்.
நான் அந்த பத்தாயிரம் ரூபாய் என் புள்ள மேலான்னு இந்த மகமாரி மேலான்னு நான் கொடுத்துறேன் சத்தியமா.
சரி, சோ கொடுத்துரு. இப்ப என்ன சொல்லு, என்ன சொல்ல வர சொல்ல.
ஐ பத்தாயிரம் இன்னைக்கு பத்தாயிரம் தான்
வெகு காதலாய் ஒரு கோபி மாரோடு சீதனன் மலர் மாலை சூடிய.
சொல்லு.
என்னது வெகு கோபில ஒரு கோபி சிறிய மாய்க்க
டேய்,
எங்கடா
அப்ப பாராம சொல்லி தருகிற
டேய்,
ஏ அவரு சொன்னது சொல்ற, நீ என்ன இங்கிலீஷ் தான் பேசுற?
இங்க வாடா.
நீ சொன்னத்தா அவர் சொன்னத்தா ஒரு கோபி என்னது
அதாவது இந்த பாட்டை எழுதின புலவர் அவ்வளவு ஒரு பிரமாதமா எழுதியிருக்காரு.
இருக்கிறாரு
வெகு காதலாய் ஒரு கோபி மாரோடு சீதனன் மலர் மாலை சூடிய சொல்ல, அவர் சேர்த்து சொல்லணும்.
சூடிய எப்படி முத சொல்லுங்க.
வெகு காதலாய் ஒரு கோபி மாரோடு
அம்மியாக சொல்ற நீ வர பண்ணே இது பாட்டு பாடினா கோண கோணையா போய் பாட்டு போடுவாங்க.
போனா எப்படி அர்த்தம்? இந்த அவன் சொல்றான் நேர போக கூடாதுங்க, ஒண்ணு ஒன்னா ஒண்ணு ஒன்னா சொல்லணும்.
எங்கடா உங்க இஷ்டத்துக்கு பகவான் இல்ல பத்து அவதாரம்
நான் எங்க வைக்கிறேன்? என்கிட்ட ஓடி வருமா அந்த கைத? ஒரு அண்ணனுக்கு மரியாதை.
எனக்கு இஷ்டம் நீதான்.
வெகு காதலாய் ஒரு கோபி மார்பொரு சித்தனை கருணை புகழ்வு கருணை கருணை புனைவு கொண்ட ராமனார், கருணை புனைவு கொண்ட ராமனார், துணை துணைவும் உணவு கொண்ட வாமன்னார்.
அதெல்லாம் வசுதேவாதவகிக்கும் சிசுவாக நான் உதித்தேன். ஆயர்பாடி தன்னில் பிறந்தவன், ஆ சோதை மாடி தன்னில் வளர்ந்தவன், ஆ சோதை மாடி தன்னில்
தன்னையில் வளர்ந்தவன்.
ஏன்னு கேட்டா எல்லா இடத்துலயும் இந்த பாட்டை பாட முடியாது.
ஏ பாட முடியாது,
நம்ம மத்தளக்காரன் அடிச்சாதான் பாடலாம்.
பாடலாம். ஆமா ஆமா,
நீ அந்த மாதிரி ஏதாவது ஒரு மெட்டுக்கு பாடப்பா
நான் மெட்டுனா கட்டினா பாடணும்னா தனியா வரணும். இப்ப போய் கட்ட முடியாது, இன்னும் ஒரு மணி நேரம் அவன் என் மெட்டு கட்டணும்னா.
ஆறு ஏழு மணிக்கு மேல தான் அவர் பாட்டு கட்டுவாரு.
கட்டுறோம் பாரு,
எப்படி
தம்பி. சரி, அது போகட்டும்.
போட்டு
என்னுடைய விளக்கம் என்னன்னு தெரிஞ்சுதா?
ஒன்னும் புரியலங்க.
ஒன்னும் புரியல புரியலங்க. வைகுந்தமே பொறுப்பிடமா அமர்ந்தருளிய ஸ்ரீ ஸ்ரீ சி இல்லடா, ஸ்ரீ ஸ்ரீ எம்பெருமான் அந்த நாராயணன் நான் தான்.
அந்தரிலே சி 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 ஆஹா எம்பெருமான் நாராயணா
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா நாராயணா எம்பெருமானே
ஓ ஏன் பெருமானே, எம்பெருமானே
என் பெருமானே வணக்கம் சாமி.
நல்லா இருக்கு.
ரொம்ப நாளா எனக்கு ஒரு பிரார்த்தனை கோவிந்தா.
ரொம்ப நாளா பிரார்த்தனையா?
ஆமா, எனக்கு புள்ள இல்ல கோவிந்தா, புள்ள இல்ல கோவிந்தா.
அதுக்கு நான் என்ன பண்ணணும்?
என்னன்னு பிரார்த்தனை கோவிந்தா?
ம்,
எனக்கு என் முண்டாட்டி மாசமா இருந்து, மோசமா இல்ல மாசமா இருந்து நல்ல ஒரு ஆண் பிள்ளை பெத்தா
உன் பொண்டாட்டி மோசமா இருந்து மாசமா இருந்து நல்ல ஒரு ஆண் பிள்ளை பெற்றால்
உனக்கு காலை விடுறதா பெறாத்தீங்கன்னு.
ஏன் நீ வந்து உங்கால விடுற?
காலை வாகனம் உனக்கு வாகனம்.
ஓ, காளமாடு, பரவாயில்லடா.
ஆ எப்ப பெறாத்தின வந்தனோ என் பொண்டாட்டி மாசமா இருந்து நெல்ல ஆண் பிள்ளை பெத்தான்.
ம், நல்லாதான் பிறந்தது குழந்தை, தப்பு இல்ல.
ஆமா, உனக்கு ஒரு காலை விட்டு என் காலையும் வளர்ந்து வந்தது, உனக்கு விட்ட காலையும் வளர்ந்து வந்தது.
சரி
என் காலைக்கு கல்யாணம் பண்ற வயசு வந்துருது.
சரி,
இது எந்த வீட்டெல்லாம் பொண்ணு மேல கையை வச்சு விட்டு இது உத வாங்கி வச்சிருமோ, பஞ்சாயத்துல விட்டுருமோன்னு பயம் வந்துருது.
பொதுவா கல்யாண வயசு வந்தா பெண்களா இருந்தாலும் ஆண்களா இருந்தாலும் பண்ணி வச்சுக்கணும். ஆமா, சரி
ஆமா, கையில காசு கிடையாது. உனக்கு விட்ட பாரு காலை மாறு, அந்த காலையை வித்து என் காலைக்கு கல்யாணம் பண்ண சுவாமி.
சரி, என் காலையை வித்து உன் காலைக்கு நீ கல்யாணம் பண்ணியா?
ஆமா,
அந்த காலை நல்லா இருக்குதாப்ப?
எதுக்கு கேக்குற? அம்மா வீட்டுல மாமியா வீட்டுல என்னது எம்மாக வண்டி வாங்கி கொடுத்தாங்க.
சரி.
பையன் நூறுல போய் நூத்தி எட்டுல வந்துட்டான்.
ஆ
மருமவன் சிக்கரு போட்டி ஒண்ணு சிக்கு சிக்குன்னு நடக்கிறான்.
போகும்போது நூறு வேகத்துல போனா வண்டியில நூத்தி எட்டுல திருப்பி வந்துட்டானா.
ஆமா, நூத்தி எட்டுல வந்துட்டான் கரெக்டா.
சரி.
இப்ப என்ன பிரச்சனை இருந்தது, ஒரு பிள்ளை அதுவும் போயிட்டான்.
ம் போயிட்டான்.
என் பொண்டாட்டி மயிறு, என் மயிறு, என் பொண்ணு மயிறு கொடுக்கறதா பெறாத்திக்கிறேன்.
ஆ ஆ சரிடா.
கையில காசு இல்ல, வர நேரம் இல்ல.
ஆ ஆ ம் வா மை அது வரைக்கும் வருதுடா.
அங்கிருந்து நீ வந்துட்ட, என் மயிறு எடுத்துன்னு விடு. எப்படி நம்ம மயிறு கணக்கு வருதா? ஏன்னா நீ நானும் ஒரே ஆளு.
டேய் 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 கொஞ்சம் இல்லடா, வாடா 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 தம்பி.
நான் என்ன ஆளு?
வடமதுராபுரி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய
வடமதுராபுரி வட்டம் தாண்டி வரக்கூடிய வசுதேவருக்கும்
வசுதேவனுக்கும் தேவகி ரோகிணி அம்மையாருக்கும் அவனி மாதம்மா
அம்மையாருக்கும் ஆவணி மாதம்மா,
அசமி திதியா.
ஆவணி மாதம்மா அஷ்டமி சிரியா.
ஆவணி மாதமா அஷ்டமி திதியா வசம் போச்சு கேட்கும்.
அங்க பாருடா, அங்க பாரு, அங்க பாருடா.
வாயில ஏன் பக்குன்னு வந்ததுன்னா முன்னால மூணு பள்ளி இல்ல.
ஆவணி மாதம் அஷ்டமி திதி, ரோகிணி நட்சத்திரம், திங்கட்கிழமை அமரபத்திரன் நாளில் யாதவனாகிய கண்ணன் அம்மான் சிறைச்சாலையில் இந்த எம்பிரான் நான் பகவான் ஜனனமானேன்.
ஆவணி திதி நீங்க
நான் பிறந்த ஐந்து வயதில் அம்மான் என்று சொல்லக்கூடிய கம்சனை அடித்தே கொன்றேன்.
கம்சனை அழித்து, ஆமா
ஆமா, அடித்தே கொன்றேன். துஷ்டருக்கு சிஷ்ட பரிபாலம் செய்ய வேண்டும் என்று, இந்த பூமி பாரம் தீர்க்க வேண்டும் என்று <laughs> நான் கண்ணனாக அவதாரம் செய்திருக்கிறேன்.
என்று என்று
தம்பி, உனக்கு ஒண்ணு தெரியுமா?
கண்ணனாக அவதரித்து என்னது
பாண்டவரின் சொந்த அத்த பிள்ளை.
உனக்கு?
ஆமா, அவர் ராஜாக்களுக்கு சகாய புருஷன்.
ஆஹா, சகாய புருஷனா இருக்கிறீங்க.
ஆனா இன்னைக்கு துரியோதனாகப்பட்டவன் ஏழு லட்சம் ஒட்டகத்து மீதிலே பொன்பொருளை எல்லாம் ஏற்றிக்கொண்டு அதோ என் பெண்ணை கேட்கிறதா வரான்.
ஆ வரா.
அதனால அந்த புறத்தில் லட்சுமி இருப்பா.
ஆ ஆ லட்சுமி தர்பார் போய் வா, கணக்கு சாப்பிடலாம்.
நான் கூப்பிட்டதை சீக்கிரம் கொண்டாட.